அடுத்து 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 வேட்டையனுடைய வீடியோஸும் அந்த ட்வீட்ஸும் தொடர்ந்து லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், ஸ்டைலிஷாக சூப்பர் ஸ்டார் நடந்து வர்றாரு, மக்களை நோக்கி அங்கே இருக்கிற எல்லாருக்கும் கை கொடுக்குறாரு, செட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் டெக்னீஷியன்ஸ்லேருந்து ஒவ்வொருத்தருக்கும் தோள் மேலே கை போடுறாரு, ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு, அனிருத் அவர்களோட சேர்ந்து ஃபோனில் பார்க்குறாரு வீடியோஸு, இந்த பாடல்கள்லாம். இப்படி சூப்பர் சூப்பரான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. சூப்பர் ஸ்டாருடைய கேரக்டரை வந்து நாங்கள் இன்றைக்கி ரிவீல் பண்ணுறோம். How can we reveal Thalaivar's character too soon? Stay tuned, you might just get to know at today's Vettaiyan audio and preview event. The hunt is on fire அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். ஆனால் நமக்கு ஆல்ரெடி சூப்பர் ஸ்டாருடைய கேரக்டர் என்னங்கிறது தெரியும். பல மாதங்களுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். அதியன் அப்படிங்கிறது தான் சூப்பர் ஸ்டாருடைய கேரக்டர் நேம் அப்படிங்கிறது. சூப்பர் ஸ்டாருடைய அந்த ட்ரெஸ்ஸு அதில் இருந்தது, அந்த ஸ்டில்லு வந்து வெளி வந்துச்சு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி. அதுபடி சூப்பர் ஸ்டாருடைய கேரக்டர் நேம் வந்து அதியன் தான். அதை வந்து இன்றைக்கி அஃபிஷியலாக ரிவீல் பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். அதோடு சேர்த்து இன்று இரவு 7 மணிக்கு வேட்டையனுடைய டீசர் சூப்பராக வெளியாகுது. எதில்? நம்ம சன் டிவி யூடியூப் சேனலில் அஃபீஷியலாக இன்று இரவு 7 மணிக்கு வெளியாகுது. Get ready for a glimpse of the ultimate hunt அப்படின்னு சூப்பராக லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் இன்றைக்கி இந்த டீசர் வெளிவந்தால் போதும், அதுக்கு பிறகு நம்ம ரசிகர்களை வந்து கையில் பிடிக்க முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இடங்கள்லையும் வேட்டையன் வந்து எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சிருவார். அதுக்கப்புறம் அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில் ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணால் கூட அக்டோபர் 10 அன்றைக்கி நேரடியாக படத்தை ரிலீஸ் பண்ணி தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நிச்சயமாக டீசர் வந்து நின்று பேசும். ஏன்னா இது வரைக்கும் வெளிவந்த மனசிலாயோ பாட்டாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஹண்டர் வன்டார் பாட்டாக இருக்கட்டும், ரெண்டுமே தரமான சம்பவமாக இருக்குது. அதுலேயும் ஹண்டர் வன்டாரில் வரக்கூடிய இந்த வீணா பிட்லாம் பயங்கரமாக இருக்குது. நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோனில் கேட்டு பார்த்தா அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் வருது. அதனால் டீசரும் இன்றைக்கி நின்று பேசும், நிச்சயமாக சந்தேகம் இல்லை. அதனால் அக்டோபர் 10 ஒரு தரமான சம்பவம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கி சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச் வேட்டையன் ஆடியோ லான்ச்சில், அதுக்கு தானே நம்மளாம் பயங்கரமாக வெயிட் பண்ணுறோம். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே நாளில் வச்சுட்டாங்க. அதுதான் கொஞ்சம் சிரமமாக போச்சு. எதை கொண்டாடுறது எதை விடுறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பாட்டு வெளியாகுது, இன்னொரு பக்கம் டீசர் வெளியாகுது, இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச் இருக்குது, ஆடியோ லான்ச்சு. எதை தான் நம்ம செலிப்ரேட் பண்ணுறது? எல்லாத்தையும் மொத்தமாக செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். பரவாயில்ல, எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி ஒதுக்கி டைம் டேபிள் போட்டு எல்லாத்துக்கும் ஷெடியூல் போட்டு செலிப்ரேட் பண்ணுவோம். அதுதான் நம்மளால் பண்ண முடியும். நீங்கள் டீசருக்காக இன்று இரவு 7 மணிக்கு வெளிவர போகிற வேட்டையன் டீசருக்காக, வேட்டையன் ஆடியோ லான்ச்சுக்காக, அதில் சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச்சுக்காக, எல்லாத்துக்காகவும் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.